அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக நம்மளுடைய மொபைலில் தேவையற்ற கேச்சை வந்து கிளியர் பண்ணி எப்படி நம்மளுடைய ஃபோனோட ஸ்பீடை வந்து ஜாஸ்தி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஆக்சுவலாக நம்ம போய்ட்டு இந்த மை ஃபைல்ஸுங்கிற ஆப்ஷனுக்கு போய்கிட்டு பார்க்கணும். இப்போ பாருங்கள், என்னோடய இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து 69% யூஸ்டு. இதில் பிஃபோர் பாருங்கள், 89.3 ஜிபி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது 30.9 ஜிபின்னு இருக்குது. ஓகேங்களா? அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவையில்லாத ஃபோட்டோஸ்லாம் டெலீட் பண்ணுறதெல்லாம் பார்த்தோம்னா இந்த ரீசைக்கிள் பின்னில் வந்து நிற்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மை ஃபைல்ஸில் இருக்கும். நமக்கு தேவையில்லாததை டெலீட் பண்ணிக்கலாம். இதிலே இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். சப்போஸ் இதே நமக்கு வந்து தேவையானதுக்கு ஸ்டோர் பண்ணிக்கணும்னா ரீஸ்டோர் ஆல்னு கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். இப்போ நமக்கு ஃப்ரீ பண்ணுறதுக்காக பண்ணுறோம், அதனால் அது எல்லாத்தையும் டெலீட் பண்ணுறோம். ஸோ டெலீட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னு பார்த்தோம்னா லோடிங் ஆகுது. முன்னாடி பாருங்கள், 89 இப்போ ஒரு கிட்டத்தட்ட 100 ஜிபி ஆயிரும். இந்த ஆப்பில் பாருங்க, இப்போ என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30.1 ஜிபி இருக்குது. ஸோ இதோட கேட்சை நம்ம கிளியர் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஒரு ஆப்பு. யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன போய் பண்ணணும்னா ஸ்டோரேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம்னா அரௌண்டு வந்து 236 MB இருக்குது. ஸோ இதை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து கூகுளில் பார்த்தோம்னா இது கிட்டத்தட்ட 135 MB clear பண்ணிட்டோம். எம்எக்ஸ் பிளேயர் நம்ம எது நம்மளே தெரியும், எது எது அதிகம் யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் பார்த்தோம்னா அதிகம் வரும். நம்ம அதிகம் பார்த்தோம்னா டெலகிராம், இன்ஸ்டாகிராம், யூடியூப்லாம் பார்ப்போம். அதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து அதிகம் கேச்சஸ்லாம் வரும். ஸோ இப்போ நான் இதெல்லாம் ரீசெண்டாக பண்ணதால் எனக்கு கொஞ்சம் கம்மியாக காமிக்குது. இந்த டெலகிராமில் பாருங்கள், இது மூலம் நீங்கள் மாதிரி பண்ணுறத பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட 89.2ல் இருந்துச்சு, இப்போ 88.9 GB வந்திருக்கு. ஸோ இது மாதிரி பண்ணுற மாதிரி பண்ண மூலம் நம்மளோட இதெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ மேலும் வேறு மற்றொரு தகவலுடன் உங்களை அடுத்ததெல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.